திருமணத்தில் வைக்கப்படும் 7 அடிகள் பற்றிய சிறப்பு. திருமணத்தின்போது மணமகனும் மணமகளும் அக்னியை சுற்றி வலம் வருவார்கள். இந்த வலமானது 7 அடிகள் கொண்டதாக அமைய வேண்டும் என்பதே நியதி. வடமொழியில் சப்தபதி என்று கூறுவார்கள். அதாவது 7 அடிகள் மணமகனும் மணமகளும் சேர்ந்து நடந்து வருவதைக் குறிக்கும் சொல் அது. அவ்வாறு 7 அடிகள் நடக்கும்போது மாப்பிள்ளை பெண்ணிடம் இறைவன் உனக்கு துணையிருப்பான் என்று கீழ்க்கண்டவாறு தனது பிரார்த்தனையைச் சொல்கிறார். முதல் அடி, பஞ்சமில்லாமல் வாழ வேண்டும். இரண்டாவது அடி, ஆரோக்கியமாக வாழ வேண்டும். மூன்றாவது அடி, நற்காரியங்கள் எப்பொழுதும் நடக்க வேண்டும். நான்காவது அடி, சுகத்தையும் செல்வத்தையும் அளிக்க வேண்டும். ஐந்தாவது அடி, லட்சுமி கடாட்சம் பெற வேண்டும். ஆறாவது அடி, நாட்டில் நல்ல பருவங்கள் நிலையாகத் தொடர வேண்டும். ஏழாவது அடி, தர்மங்கள் நிலைக்க வேண்டும். இந்த சம்பிரதாயத்தில் இரண்டு நபர்கள் ஒன்றாக 7 அடிகள் நடந்தால் அவர்களுக்குள் சிநேகிதம் உண்டாகும் என்கிறது சாஸ்திரம். உதாரணமாக நாம் சாலையில் நடக்கும் போது அறிமுகமில்லாத ஒருவரை கடக்கும்போது சில வினாடிகள் ஒன்றாய் நடக்க நேர்ந்தால் நன்றாக கவனியுங்கள். 7 அடிகள் நடப்பதற்குள் நாம் அவர்களை வேகமாக தாண்டிவிடுவோம் அல்லது அவர்களை முன்னே போகவிட்டு விடுவோம். முழுமையாக 7 அடிகள் ஒன்றாக நடக்க மாட்டோம். இதை மிகவும் நுணுக்கமாக ஆராய்ந்து அதை ஒரு சம்பிரதாயமாக வைத்திருப்பதை நாம் அனுபவித்து உணர வேண்டும். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.